வணக்கம், டி.கே. மூர்த்தி. நம்ம ஏற்கனவே TKM Tune YouTube channel, cinema ஸ்வரம்ன்ற YouTube channel, OSSC live YouTube channel, இதெல்லாம் நம்மளுடைய இந்த நிகழ்ச்சியை வழங்கிட்டு இருக்கோம். என்னன்னா திரைப்பட பாடல்களுடைய அந்த பல்லவி சரணம், அதனுடைய நொட்டேஷன் எப்படி ஸ்வரங்கள் வருது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த எபிசோட்ல நம்ம பண்றோம். ஆல்ரெடி நல்ல வரவேற்பு இருக்கு எல்லா பாடல்களுக்கும். அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு அருமையான பாடல், இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைச்ச பன்னீர் புஷ்பங்கள்ன்ற படத்துல இருந்து ஆனந்த ராகம் அப்படின்ற ஒரு பாடல், மிகவும் இனிமையான பாடல். அது சமீபத்தில் மறைந்த திருமதி உமாரமணன் அவர்கள் இனிமையாக பாடிய பாடல். அந்த பாடலை இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில எடுத்துக்கலாம்னு இருக்கோம். இது வந்து ஸ்ருதி. ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்ருதின்னு பார்க்கும்போது ஒரு கட்ட ஸ்ருதி சி, இதுதான் அந்த ஒரு கட்ட ஸ்ருதி. இது வந்து சிம்மேந்திர மத்தியம்ன்ற ஒரு ராகத்துல இது இசையமைச்சிருக்காரு. அந்த சிம்மேந்திர மத்தியம ராகத்தினுடைய ஆரோகணம் அவரோகணம் என்னன்னு நான் இப்ப சொல்றேன் உங்களுக்கு. என்னன்னா இப்ப இந்த சுரங்கள் வந்து நான் பின்னாடி டிஸ்கிரிப்ஷன்ல அந்த நோட்டேஷன் வரும், அதோட நீங்க மேட்ச் பண்ணி பார்த்துக்கணும். சிம்மேந்திர மத்தியம ராகத்தினுடைய ஆரோகணம் அவரோகணம் சாரி கா மா பா தா நீ சா சா நீ தா பா மா க ரி சா. இது சி மைனர் சொல்லுவாங்க. இந்த ஸ்வரம் ஆரோகண அவரோகணம் நீங்க ஒரு தடவை பாடி பழகிட்டீங்கன்னா அந்த ஸ்வரஸ்தானம் என்னன்றது தெரியும். அப்புறம் இந்த பாடலுக்குள்ள நீங்க கூடவே நான் சொல்ற மாதிரி இந்த பாட்டை பாடி பாருங்க. கூட ஸ்வரமும் லிரிக்ஸ் மாதிரி நினைச்சு ஸ்வரத்தை பாடி பாடி நீங்க பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிளீனா பாட முடியும். இப்ப என்னுடைய பல்லவி வந்து நான் ஒரு தடவை பாடிடுறேன், அப்புறம் அதனுடைய பல்லவியினுடைய நோட்டேஷன் சொல்றேன். இது வந்து என்ன தாளத்துல அமைஞ்சிருக்குன்னா 1 2 3 1 2 3 டக்கிட்ட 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 இப்படி போகும் இந்த டெம்போ. அந்த டெம்போ நம்ம ஃபாலோ பண்ணுவோம். இப்ப சாங்குள்ள போலாம். ஆனந்த ராகம் கேட்கும் காலம், ஆனந்த ராகம் கேட்கும் காலம், கீழ்வானிலே ஒளி போல் தோன்றுதே. ஆயிரம் ஆசைகள் உள் நெஞ்சம் பாடாதோ ஆனந்த ராகம் கேட்கும் காலம். இது பல்லவி. இந்த பல்லவியினுடைய நொட்டேஷன் சொல்லிடுறேன் நான். 1 2 3 1 2 3 1 2 3 அப்படி வரும். காரி சரி சரி பதனி தனி சனி நி சரி கசா காரி சரி சரி நி பதனி தனி சனி நி சரி கசா பாசா நிரி சனி தப பாத சா நிரி சனி தப தா சனி சனி மத பமகரி சா மத பமகரி சா சரி கரி ரிக மக கம பம ம பத ப பத நி த தனி சரி காரி ச ரி சரி நி பத நி த தனி சனி நி சரி க சா. இப்போ சரணம் போலாம். சரணம் ஃபர்ஸ்ட் லிரிக்ஸ் பாடிடுறேன், அப்புறம் நோட்டேஷன் சொல்றேன். துள்ளி வரும் உள்ளங்களில் தூது வந்து தென்றல் சொல்ல தோன்றும் எங்கும் இன்பத்தின் ஆனந்த தாளங்களே, வெள்ளி மலை கோலங்களை அள்ளிக்கொண்ட மேகங்களை காணும் நெஞ்சில் பொங்கட்டும் சொந்தத்தின் பாவங்களே, கள்ளம் இன்றி உள்ளங்கள் துள்ளி எழ கட்டிக்கொண்ட எண்ணங்கள் மெல்ல விழ ராகங்கள் பாட தாளங்கள் போட வானெங்கும் போகாதோ ஆனந்த ராகம் கேட்கும் தாளம். லா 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 லா. இது சரணம். இப்போ வந்து சரணத்துடைய நோட்டேஷன் போறேன்.
1 2 அப்படி தள்ளி எடுக்கணும். சரணம் 1 2 ரீ சா ரீ சா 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 1 2 ரீ சா ரீ சா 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 1 2 பத பத நீ தனி தனி சரி காரி சரி சானி சானி தப்பா ரீ சா ரீ சா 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 ரீ சா ரீ சா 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 பத பத நீ தனி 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 காரி சரி சானி சானி தப்பா பாதனி ப ப மக ம ப மக ம ப பாதனி ப ப ப மக ம ப மக ம ப பாதனி நி நீ ரி நி த ப பாதனி நி நீ ரி நி த ப பத பம பத பம பத பம பத பம பத பம பத நி ச காரி ச ரீ ச ரி நி பத நி த நி ச நி ச ரி க சா காரி ச ரி ச ரி பத நி த நி ச நி ச ரி க சா. இது சரணம் நோட்ஸுங்க. இப்போ இந்த பாட்டில் நான் வந்து இப்போ இந்த டிஸ்கிரிப்ஷனில் உங்கள் அந்த நொட்டேஷன் வரும். அதை ஃபாலோ பண்ணி கூடவே பாடி ஸ்வரத்தையும் பாடினீங்கன்னா உங்களுக்கு இந்த பாடல் சிறப்பாக பாட முடியும். அதே மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறவங்க க்ளீனாக வாசிக்க முடியும். இதே போல் உங்களுடைய ஆதரவுடன் மேலும் பல பாடல்கள், நீங்கள் விரும்பும் பாடல்களை இந்த நொட்டேஷன் வடிவமாக நான் கொடுக்க எப்பவும் தயாராக இருக்கேன். நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய பாடல் எது வேணும்னாலும் அதில் வந்து இன்பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு அந்த பாடல்கள் வந்து நாங்கள் வந்து அதை கொடுக்க தயாராக இருக்கிறோம். எப்பொழுதும் போல உங்களுடைய ஆதரவுடன் விடைபெறுவது உங்கள் TK மூர்த்தி.